கிடா விட்டுதே.
வர சொல்லுவாரு, கடையை மூடிட்டு ஓடி போயிடுவாரு. உங்களெல்லாம் கொல்லணுங்க.
நான் சம்பவம் பண்ண தெரிஞ்சா டேய்.
நான் சொல்லிடுறேனே.
ஹாயா இருக்கா?
எங்க போனியா?
ஆஹா, போட்டுட்டாங்கல்ல. போட்டேன் போட்டேன். எடி பண்ற கூட அப்படி கிடைக்கல.
மாடு என்ன பூட்டி விட்டு அவன் மாடை விடுறதுக்கு முன்னாடி போயிட்டு நிக்கல.
பாம்பு பாம்பு
அவரே மூட்டி விட்டாரா? மூட்டி விட்டாரு யாரு?
வேற ஆளு.
இன்னைக்கு போட்டு கொட்டுறீங்க, இன்னைக்கு போட்டு கொட்டுறீங்க.
போ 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 போ. ஏய், ஓரம் பண்ணு.
இவ்வளவு நேரம் ஒழுங்கா தானே நடந்துச்சு. அண்ணா வந்துருங்க, அண்ணா எல்லா அக்காவும் வந்துருங்க.
போட்டேன் போட்டு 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 போட்டு.
மூன்றாவதாக பாகனேரி வடுவநாதர் நினைவாக. வாங்க அனுப்பிச்சு விடாது. வேன் ஓட்டு, வேன் ஓட்டு, வேன் போட்டு. அதை விட்டு கஷ்டப்பட்டு மாடுகளை ஓட்டிக்கிட்டா பைக்குகளை கொண்டாந்து 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு 108 ஏத்துறது. நீ ரூபாய்க்கா?
இவ்வளோ நல்லா தான் இருந்துச்சு.
சரி, மாமியா வீட்டில் கொடுப்பா பைக்கு போ. முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. இரண்டாவதாக நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டவர் நிர்வாக சரவணாசிரி ஜோதிகாசி. மூன்றாவதாக பாகனேரி வடுவநாதர் நினைவாக எஸ் கே சரண்.
போட்டு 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 போ போ போ. சரி சரி. ஆ
நான்காவது பரிசு பெறுவதற்கு பரவை மாறுநாடு செந்தில் குமார்.
ம் போட்டேன் போட்டு போ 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 போ. அங்கிட்டு வைங்க அங்கிட்டு வைங்க.
ஐந்தாவதாக பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா, ஆறாவதாக பிளமிச்சாம்பட்டி குரு நாராயண பிள்ளை, ஏழாவதாக பாசா நிறையா கள்ளி வகல சீனமங்கலம் திராணியா.
இதையும் கூட விடுங்க, மூணை விடுங்க.
கொஞ்சம் அது அடுத்து துருவம்பட்டி ஒன்று போயிட்டு அங்கிட்டு உள்ள
ஏ லெஃப்டில் நல்லா இறங்கி போ. ம் போட்டு போ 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 போ.
வாங்க வாங்க பைக்கு.
மெதா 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 மெதா.
தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. இரண்டாவதாக நெற்புகப்பட்டி எஸ்சி நல்லப்பட்டி நினைவாக சாதனாஸ்ரீ கோபிகாஸ்ரீ. மூன்றாவதாக மாரநாடா பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா. மருதா. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா. வரட்டு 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 வேற வரட்டு. அண்ணே பைக்கு வாங்கண்ணே, முருகேசனே அண்ணே, முருகேசனே வர சொல்லுவேனே என்னண்ணே அண்ணே பிரேமனே
ஆ ஏறு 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 தர.
பிரேம சார் அண்ணே மதியனே
சவுண்டு
அண்ணே பிரேமனே வாங்கண்ணே பிரேமனே அது பாடு வந்தாரு.
மெதா மெதா.
பைக் ஓட்டுறாரு மதி வா. முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை
நேற்று போயிடுச்சு. செலவு மிச்சம்ல.
முயா முயா.
பாட்டு போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
போடுது இப்ப.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பேராட்டு கோட்டையா பிளமிச்சாம்பட்டியா பாசாங்கரையா கல்வி வயலா.
பாட்டு போடுறது கூட வழி இல்லை அவங்க.
ம்
பிரேமு ஏ பிரேமு இந்த மாடு வராப்புல மஞ்சப்படியா
ஏ பேட்டரி அந்த கம்பாடுறா போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு அரிசி பால் பண்ணை அணைப்பட்டி.
போ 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 போ. நல்லா போ.
இரண்டாவதாக நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பட்டவர் நினைவாக சாதனாஸ்ரீ கோபிகாஸ்ரீ.
போயிரு போயிரு. ஏறுறேன்
மூன்றாவதாக பாகனேரி வாடு பாகனேரி வடுவநாதேவர் நிவா எஸ் கே சரண் சேவ். வளைவு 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 சார்பில் கவனம் வளைவா. ஐந்தாவதாக பேராட்டுக்கோட்டை சங்கமித்ரா, ஆறாவதாக பிளமிச்சாம்பட்டி, ஏழாவதாக பாசாங்கரை. 18 வண்டிகள். பாலம் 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 உள்வளைவுல பாலம்.
அண்ணே ஏற்றி நிப்பாட்டலாமா?
அண்ணே ஆனந்தனே மலையண்ணே பாலமனே, ஆனந்தனே மலையண்ணே பாலமனே, மருது தவா பாலம்.
ஓட்டுனே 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 அடிக்க.
குருநாராயண மாதிரி இருக்கு. நாலாவது
போட்டேன் போட்டு போட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல.
நிப்பாட்டலாமா? கிடையாது. இறக்கி நிப்பாட்டுங்கம்மா.
கல்லலா கல்லல் என்ன பண்ணீங்க? கல்லல் உடையப்பா நாட்டியப்படம் நினைவாக முக்கிய.
பின்னாடி போயிட்டு வந்துடும். சரிங்க, போட்டு போட்டு போயிடுவோம்.
வருவா.
ம், அதில் போனால் அப்புறம் திருப்பி
6 போகுது.
போட்டு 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 6 7 போயிட்டு இருக்கு.
6 7 போகுது. 6 வண்டி நீங்க ஏழா இருக்கும். சந்திரு வராங்க. கட்டப்பா சந்திரு ராமனா.
ம், போகலாம்.
கட்டப்பா சந்திரு கிடக்காங்க.
மெதுவா மாடு மாடு.
முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டு அரிசிகள் பால் பண்ண இரண்டாவதாக
சரி மாட்டுக்குள்ள சரி.
மூன்றாவதாக
ஆ
ஐந்தாவதாக ஆறாவதாக கோமதி சாதனா செல்வமணி ஓட்டாரு. 6 வண்டிக்கு பின்னாடி 3 பைக்கு. சைட்ல காரு, மலையங்காரு, ஆனந்து காரு, தவம் காரு. முதல் பரிசு பெறுவதற்கு சுதந்திரம்னு போட்டிருக்கு. ஓட்டாளி மறந்துட்டாப்ல. ராஜேஷ் காரு மாதிரி தெரியுது. 1250 ரெண்டாம் தானே பிரிச்சு கொடுக்க போறோம். முதல் பரிசு பெறுவதற்கு ஆனந்தனா, மலையனா, தபமா, சின்ன ஆதியா, செல்வமணியா, கடலர் சுதந்திரமா? பல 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 பல. 6 வண்டிகள் தனியாக. 18 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக.
சரி சரி, போகலாம் போகலாம் போகலாம்.
இரண்டாவதாக பாகனேரி கருப்பையாத்தேவர் நினைவாக சரண் மூன்றாவதாக நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நினைவாக.
ஏ பாலம்யா, பாலா பாலா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கல் உடையப்பா நாச்சியப்பன் நினைவாக உடகுலா முத்து நாச்சியார். ஐந்தாவதாக பாசாங்கரை, ஆறாவதாக விராமதி சாதனா. கடுமையான போராட்டம். ஏழாவது வண்டியாரு யார் அடிக்கிறது? முதல் பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை, அரிசினி பால் பண்ணை.
போட்டேன், முக்க திருமணம் ஆயிடலாம்.
இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பிடிப்பதற்கு கல் இளையப்பா நாச்சியப்பன் அவர்கள் நினைவாக. இரண்டாவதாக பாவேரி ராமநாதன் பாண்டிக்கு
ஆ போ போ, சும்மா போ போ போ.
போஸ்ட் மாடம் முன்னாடி பார்த்து வாடா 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 மாட வச்சா வாடா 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 சும்மா வாடா.
ஏ சுதந்திர மாடே வரலடா, ஏன்டா சுதந்திரம் சுதந்திரம் கத்திக்கிறியா?
அதான்டா உடகுலம்.
ஆ
அதான் அதான்
கல்லூரி பேர்ல வருது. அதான் கல்லூரி தேனி மாவட்டத்துக்கு யாரா பேரு?
போட்டு போட்டு போட்டு.
சரி எல்லாருமா
கொஞ்சம் இதுதான் போன டாடா இப்படி படிக்கிறாப்ல கிராஸ் நல்லா போச்சு.
வண்டி அதிகம் வச்சுல
ஆ
ஆனால் பஸ் ஓடுறதா
அதான் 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 சொல்ல பண்ணேன்.
இருந்து வர்றதுன்னா பெரிய இறங்கிட்டாங்க. ரோடையாவது அகலப்படுத்திடலாம். அப்பையிலேருந்து இப்போ இன்ன வரைக்கும் இந்த ரோடு அப்படியே தான் இருக்கு. ஒரு 8, 9ல
போலீஸ்காரே நிற்கிறீங்க.
எதுக்கு மாடு?
ம், போட்டு போட்டு விட்ருங்க. போயிருங்க. இறக்கி கீழே இறக்கி போயிருங்க. நீங்கள் எவ்வளோ கீழே இறக்கி போயிருங்க. அந்த மாடை சொல்ல இல்லாமல் போயிடலாம். இப்போ கிட்ட வந்தோன்னே இறக்கும்போது ஜம்ப் ஆகும் வண்டி. ஏ திருப்ப வந்துருங்க, அவனை கையை கட்டுங்க.
திரும்ப திரும்ப.
லெஃப்டில் வைங்க, லெஃப்டில் வைங்க. எதுக்கு மாடு பார்த்துக்குங்க. போட்டு போட்டு போ போ போ. மெதா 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 மெதா.
கடுமையான போராட்டத்தில் பிற பிராமதி சாதனா. முதலாவதாக பிராமதி சாதனா, இரண்டாவதாக கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி.
போகலாம். முக்க விட்டே இருங்க.
ஆ
முக்க தாண்டி இருங்க. ஃபுல் பண்டில் உள்ள. ம், அக்கா ஒரு அக்கா நிற்கிது பாரு.
முதல் பரிசு பெறுவதற்கு
அதுல போட்டாடுவாங்கள.
லெஃப்டில் லெஃப்டில்.
முதல் பரிசு பெறுவதற்கு பிராமதி சாதனா, இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி.
போட்டு
மூன்று வண்டிகள் தனியாக.
போடு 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 போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு விராமதி சாதனா. முதலாவதாக விராமதி சாதனா. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்ரகாளி. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு
இதுக்கு பின்னாடி ஏற மாடு பூரா புளிய மரமா பாதியோட திருப்பிட்டாரா?
சிவகங்கை மாவட்டம் விராமதி சாதனா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்ரகாளி.
பக்கத்தில் அதை தாண்டினா ரைட் சைடில் ஒரு இது மண்டபம் மாதிரி இருக்கு, அது பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்கு.
எப்படிங்க ரொம்ப
கள்ளிவயல் பாச்சட்டி
அதை தாண்டி போய் நேராக போய் மதடி போகிறோம்ல,
பாண்டிக்கோனார் நான்காவதாக.
வச்சுட்டு வந்துட்டோம் சொல்லுங்க.
ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி
அங்கே அது இருக்கிற ஆஃபீஸ் இருக்கு.
ஒருத்தன் லென்ஸை மாட்டி வச்சுக்கிட்டு ஒண்ணுமே
அது
கள்ளிவயல் முத்தையா பிரதாஸ்.
தெரியல தெரியுது.
முதலாவதாக பிராமதி செல்வமணி, இரண்டாவதாக கல்லல் சங்கையா அழகு சோனியா, மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி, நான்காவதாக கள்ளிவயல் பாச்சட்டி, ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி.
என்ன நினைப்புல வருவ? மெமரி கார்டு தராம என்ன நினைப்புல வருவ?
ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பிராமதி செல்வமணி செல்வமணி பிராமதி சாதனா.
அதான் இங்க மாடு பூட்டிக்கிற கீழே கேமரா ஆன் பண்ணிக்கிட்டு நின்ட்டாங்க. மறுபடியும் கொஞ்ச நேரத்துல பார்த்தா டேங்க் கவர்ல வச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க.
மெமரி கார்டு இல்லையா?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா அழகு சோனியா.
அண்ணே லெஃப்டில் நிப்பாண்ணே, ரெண்டு இறங்கி நிப்பாண்ணே கீழே.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு மூன்றாவது பரிசை பிடிப்பதற்கு பாசாங்கரை பத்திரகாளி, நான்காவதாக கள்ளிவயல் பாச்சட்டி, ஐந்தாவதாக நெருப்புகப்பட்டி. இருவருக்கும் பாசாங்கரை பத்திரகாளி. மூணாவது
மெதா மெதா மெதா
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்திரகாளி. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாச்சட்டியா நெருப்புகப்பட்டியா.
போயிடுமா? ம் ஓகே.
1.2 தான் ஓடுது.
முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் செல்வமணி சாதனா
மெதா மெதா. ஆ
தங்கையா நினைவாக அழகு சோனியா.
ஓகாளி
மறுபடியும் வண்டி ரெண்டாவது மாடு சொன்ன ஒரு பைக், ரெண்டு பைக் வருவாரு.
சென்டரா சென்டரா வேண்டாம், சென்டரா போகணும்.
ஒண்ணு கேமரா ஒண்ணு உள்ள வச்சு விடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லல் சங்க வரசு வண்டி ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. வரசு ஓட்டிக்கிற ஓட்டாளியா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ராமதியா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியாவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பிராமதி செல்வமணி, பிராமதி சாதனா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக பிராமதி செல்வமணி, சிவாபா செல்வமணியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவாபா செல்வமணியா, சிவாபா செல்வமணியா. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக பிராமதி செல்வமணி. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா நினைவாக அழகு சோனியா, அழகு சோனியா.
மாடு சேர்த்தாச்சு.
இரண்டாவதாக பிராமதி செல்வமணி, மூன்றாவதாக பாசாங்கரை பத்திரகாளி. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விராமதி செல்வமணி. மூன்றாவதாக பாசாங்கரை பத்திரகாளி. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக விராமதி செல்வமணி. முதல் பரிசை பெறுவதற்கு கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா.
ஏய் பிராரு, ஏ பிராரு,
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு விராமதி செல்வமணி.
ஓடுற மோல
நாங்கள் ஹாக்கியில மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி, பாசாங்கரை பத்ரகாளி.
உங்க கிட்ட கூட என்னாச்சு?
முதல் பரிசை பெறுவதற்கு
மேலூர் ஓடினோடய
சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவதாக நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு பாச்சட்டியா நெற்புகப்பட்டியா? மாடு வருது. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் சங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பிராமதி சாதனா.
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு பாசாங்கரை பத்திரகாளி. முதல் பரிசை நாராயணன் என்னடா ஆட்டோ கிட்ட நிற்கிறியா? சரி சரி. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கல்லல் தங்கையா தேவர் நினைவாக அழகு சோனியா.
விடுவோமா?
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கிராமதி செல்வமணி சாதனா.
விடுங்க, அதை விடுங்க.
மூன்றாவதாக பாசாங்கரை பத்ரகாளி.
ம், சரி விடுங்க. மூணை விடுங்க, மூணை விடுங்க.
இங்க ராமநாதன் ஆடியன்ஸ் வேற மாட்டை காணோம்.
ஓட்டுங்க ஓடுங்க.
யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணிடாதீங்க, யாரும் சப்போர்ட் பண்ணிடாதீங்க. பாச்சட்டியா? நான்காவது பாச்சட்டி. தம்பி யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது, யாரும் சப்போர்ட் பண்ண, யாராவது சப்போர்ட் பண்ண பரிசு கொடுக்க மாட்டேன்.
போட்டு போ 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 போ. மெதுவா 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 மெதுவா.
யாரு சப்போர்ட் பண்ணாலும் பரிசு கொடுக்க மாட்டேன். யாரு சப்போர்ட் பண்ணாலும் பரிசு கொடுக்க மாட்டேன். யாரு சப்போர்ட் பண்ணாலும் பரிசு கொடுக்க மாட்டேன். தம்பி.